கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு சின்னஞ்சிறிய செய்தி உங்களுக்கு நான் கொடுக்க இருக்கின்றேன். அதாவது என்ன, இவைகளை எல்லாம் உனக்கு உமக்கு தருவேன் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். மத்தேயு நாலாவது அதிகாரம் எட்டு ஒன்பதாவது வசனத்தில் இவைகளை எல்லாம் உனக்கு தருவேன். சரி, இது என்ன அப்படின்னு ஒரு ரேட்டு பேசுகிறாங்க. என்ன ரேட்டு பேசுகிறாங்க அப்படின்னா, மத்தேயு நாலாவது அதிகாரம் எட்டு ஒன்பதில் பாருங்கள், சாத்தான் சொல்கிறான், ஏசப்பாட்ட வந்து சொல்கிறான், நீ வந்து என்னை நீ வணங்கணும், நீ என்னை வணங்கினால் இந்த உலகத்தின் சகல ராஜ்யங்களையும் ராஜ்யங்களின் மகிமையையும் எல்லாவற்றையும் ஒரு நிமிஷத்தில் என்ன செய்கிறானா காட்டிட்டு நீ என்னை பணிந்து கொண்டால் இவைகளை எல்லாம் உமக்கு தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு நான் என்ன சொல்கிறேன் உங்களுக்குன்னா, அட முட்டாப்பையில் இதை உண்டாக்குனது யாரு? ம் ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். தேவன் ஆதியிலே ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். தேவன்தான் இவை எல்லாவற்றையும் சிருஷ்டித்தார். நீ ஆண்டவர்கிட்டயே போய் என்ன இதெல்லாம் உனக்கு தருவேன், நீ என்ன பணிந்து கொள்ள வேண்டும், வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்றிய சாத்தான, உனக்கு மண்டையில் ஏதாவது இருக்கா? ஃப்ளடி ஃபூல், அடிமுட்டாள், அடிமுட்டாள். இது உனக்கு அந்த ஆராதனை உனக்கு கிடைக்குமா? கிடைக்காது, கிடைக்காது. ஒரு சிஎம் முதலமைச்சர் காலில் ஒரு அமைச்சர் விழுகிறார். எல்லாரும் நீங்களும் பார்த்துருப்பீங்க, நானும் பார்த்துருக்கேன் வீடியோவில். முதலமைச்சர் காலில் படுத்து அந்த காலை எடுத்து என்ன செய்கிறாங்க, கும்பிடுறாங்க. எதுக்காமா? பதவி வேண்டுமென்று. குறுக்கு வழியிலே தேடுகிறார்கள் பதவியையும் புகழையும். இந்த பிசாசு உடைய காரியம்தான் இது. தேவன்ட்டே போய் நீ என்ன வணங்கிட்டேன்னா எல்லாம் தருவேன் அப்படின்னு சொன்னால் இவனுக்கு ஏதாட்டும் மண்டையில் இருக்கா? அடி முட்டாள் தானே, ஆ ஃப்ளடி ஃபூல் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அதே மாதிரி இன்றைக்கு மக்கள் மத்தியிலேயே அவன் இதே காரியத்தை செய்யும்படி தூண்டுகிறான். தேவன் ஆறு நாட்கள் படைத்த உலகம், ஆறு நாள் அவர் படைத்தார், ஏழாவது நாள் அவர் ஓய்ந்திருந்தார். இந்த காரியத்தை வந்து இந்த அடிமுட்டாளுக்கு தெரியல. இன்றைக்கு மனிதர்களை இப்படித்தான் ஏமாற்றி கொண்டு இருக்கின்றான். என்ன சொல்கிறான் அப்படின்னா, நம்ம நம்ம ஒன்று நினைக்கணும்னு வச்சுக்கோங்க. நான் ஒன்று நினைக்கிறேன், நான் நினைக்கிறத நான் நினைக்கேன்னு எனக்கு சொல்கிறதே ஆண்டவர் தான். உன்னுடைய சிந்தனையில் இப்படி ஒரு எண்ணம் வருது அப்படின்னு சொல்லி அதை எனக்கு தெளிவாக காட்டுகிறதே தேவன் தான், தேவன் தான். நான் இது மக்களுக்கு தெரியல.
குறுக்கு வழியிலே போ, நிறையா சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த பிசாசு சாத்தான் ஒரு ஐடியா கொடுப்பான். ஏன்னா ஆதாம் ஏவாள்கிட்ட அப்படி தான் போனான், இப்போ ஏசப்பாட்டையும் அப்படி தான் வந்தான். இன்றைக்கும் மக்கள் மத்தியிலே குறுக்கு வழியில் போ, சம்பாதிச்சிடலாம், நிறைய பணம் கிடைக்கும், அதுக்கு பிறகு ஏமாத்து, ஏமாத்துனா உனக்கு என்ன கிடைக்கும்? பணம் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். இது எல்லாமே இந்த சாத்தானுடைய தந்திரமான வேலை என்பதை அறிந்து கொள்ளுங்கள். இது ஆவியின் சிந்தனை அல்ல, மாமிசத்தினுடைய சிந்தனை, சாத்தானுடைய ஒரு சிந்தனை. இன்னும் பாருங்க, மனுஷர்களை கைக்குள்ளே போட்டுக்கோ, மனுஷர்களை கைக்குள்ளே போட்டுக்கோ, உனக்கு என்ன கிடைக்கும்? பதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கொடுப்பான். ஏன்னா இவன் ஏசப்பாட்டை அப்படிதான் போனான். அவனுடைய வேலை என்ன? கொல்லவும் அழிக்கவும் திருடவும் கேவலப்படுத்த வைக்கிறதான் அவனுடைய வேலை. மனிதர்களுக்கு அடிமைகள் ஆகாதிருங்கள் அப்படின்ட்டு ஏசப்பா சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா மனுஷனை நம்பு, என்னதான் மனுஷனை நம்பு, உனக்கு என்ன கிடைக்கும்? புகழ் கிடைக்கும். இந்த புகழ்லாம் ஒன்றுமே இல்லைப்பா, ஒன்றுமே இல்லை. ராஜீவ்காந்திக்கு இல்லாத புகழா? ஜெயலலிதா அவர்களுக்கு இல்லாத புகழா? எத்தனையோ பேர் ராஜாக்கள் மன்னர்கள் ஆண்ட புகழ் ஒன்றுமே இல்லை. தேவனுக்காக நம்ம என்ன செய்கிறோமோ அது மட்டும்தான் நிலைச்சி நிற்கும். இந்த உலகத்தில் இந்த இந்த தந்திரவாதி கிட்ட, இந்த ஃப்ளடி ஃபூல், இந்த முட்டாள் சாத்தான் கூட சேர்ந்துடாதீங்க. அவனுடைய காரியம் என்ன? அவன் ஆள் சேர்க்கான். என்ன அவன் என்ன தந்திரமாக ஏசப்பட போனானோ அதே மாதிரி தந்திரங்களை நம்ம சிந்தனையில் கொண்டு வரான். நம்ம சிந்தனை கட்டிய அறைகளிலே தான் வாழ்கின்றோம். பலவிதமான சிந்தனைகளை கொண்டு வருவான். ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இயேசு மட்டும் போதும். நான் இயேசுப்பாவுக்கு என்ன செய்வேன்? ஆள் சேர்ப்பேன் அப்படின்னு மட்டும் நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா இந்த உலகத்தில் நீங்கள் நினைப்பதை விட அதிக ஆசீர்வாதமாக வாழ்வீர்கள். இந்த சாத்தான் எல்லாரையும் முட்டாளாக்க பார்க்கான். ஆனால் இயேசுப்பா நம்மை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக வைக்க பார்க்கிறார். ஆண்டவர் சொல்றார்ல, சிறியவனை புழுதியிலிருந்து எடுக்கிறார், எளியவனை குப்பை. குப்பைன்னா என்ன? டஸ்ட். குப்பை வண்டியில், பெரிய குப்பை வண்டியில் போகும் தெரியுமா குப்பை? அந்த குப்பைக்குள்ள இருந்து உங்களை என்னையும் தூக்கி எடுத்து சிங்காசனத்தில் உட்கார வைக்கணுமா?
பிரபுக்களோடும் அதிபதிகளோடும் உட்கார வைப்பாங்க தேவன். நம்ம இயேசுப்பா கூட தான் சேர்ந்துக்கிடணும், சாத்தான் கூட சேரவே கூடாது. ஃப்ளட்டி ஃபுல் முட்டாள் ஆக்கி நம்மளை ஒன்றும் இல்லாமல் ஆக்கி கேவலப்படுத்தி சஞ்சலப்படுத்தி நிம்மதி இல்லாமல் ஆக்கி விட்டுருவான். அதனால் அருமையானவர்களே, இந்த பிசாசு இயேசுபட என்ன சொன்னால், என்னை பணிந்து கொண்டால் இந்த உலகத்தின் ராஜ்யத்தின் மகிமை எல்லாம் உனக்கு தருவேன் அப்படின்னு சொன்ன ஆண்டவர் சொன்னார். அப்பாலே போ சாத்தானே, நான் படைச்சதுடா போ அப்படின்ட்டான். அப்போ நம்ம இன்னைக்கு என்ன சொல்லணும்? உங்ககிட்ட வந்து சொல்லுவான், நீ இப்படி செய்துக்கோ, இதை கும்பிட்டுக்கோ, அதை கும்பிட்டுக்கோ, இதை பார்த்துக்கோ, ஜா ஜோசியம் பார்த்துக்கோ, ஜாதகம் பார்த்துக்கோ, என்ன ஏதாவது குறுக்கு வழியில் போ அப்படின்லாம் சொல்லி கொடுப்பான். நீ சொல்லணும், பிளடி ஃபுல் ஓடி இயேசுவின் நாமத்தினால ஏசப்பா எனக்கு ஞானம் தந்திருக்காங்க, என் தேவன் தருவார், என் தேவன் என்னை ஆசீர்வதிப்பார், எனக்கு முக்கியம் Jesus, my Jesus, my father, my father, அவர் போதும், அவர் போதும். இப்படி நீங்கள் வாழ்வீர்களானால் மனசமாதானம், மன சந்தோஷம், நிம்மதியோடு நம்ம வாழ ஆண்டவர் கிருபை செய்வார். அவரை பற்றி கொள்ளுங்கள், அவரை மாத்திரம் வணங்கி ஆராதித்து அவரோடு சேர்ந்து கொண்டு இயேசுவுக்காக நீங்கள் ஆள் சேர்த்துட்டீங்க, நீங்கள் வின் பண்ணிடுவீங்க. God bless you.